இந்த வருஷம் ஆட சொல்றான்.
தெனகன்னு தோல் தர்மன் ஒன்று இருக்கு, எதை எடுக்கணும் எது எனக்கு தெரியும்.
வேண்டாம் வேத்துக்கு அதை சொல்லிவிட்டான். இருந்தாலும் நம்மள ஆட்டக்காரனா வெளியில வரோம்.
அப்படி வருகிறேன்னு தெரிவித்த ஏன்னா நாலு மூலை ரஸ்தாராடு, நடுமத்திலே நந்தவனம். இந்த நந்தவனத்து பேர்ல யானை பேர்லயும் வீட்டன் பேர்லயும் குதிரை பேர்லயும் ஒட்டகத்து பேர்லயும் கூட்டம் கூட்டமா கும்ப கும்பலா போறானுலே. ஏன் போறான், எங்க போறான், எதுக்கு போறான், எதுக்காக போறான்?
பத்தியாடா, ஒரு குடும்பத்துல ஒண்டியா போனாலும் பிறக்கலாம், ஆனா நொண்டியா மட்டும் போறக்கூடாது. அங்க போறவங்க லேசாப்பட்டவங்களா போறாங்க.
யார் போறா?
ராஜாதிபதிகள். எப்படி தெரியாது?
விடுங்கப்பா, விடுங்கப்பா.
அதாவது அங்க லேசாப்பட்டவங்க போறாங்க.
யார் போறா?
ராஜாதிபதிகள்.
நாச்சார்பேட்டை. சரி, ராஜாதிபதி எதுக்காக போறாங்க?
அப்படியா? இப்ப இதான் பதிவு பண்ணு. ஏன் போறாங்க, எதுக்கு போறாங்க தெரியுமா?
எதுக்கு?
இந்த விருதுநகர்பட்டினம் அந்த கேள்விப்பட்டீங்களா?
ஆமா.
இந்த பட்டணத்தை ஆளக்கூடிய சத்துரு சங்கார மகாரந்தார கேள்விப்பட்டியா?
ஐயோ, அவர் செத்துட்டாரா? நல்லா தானே இருந்தாரு, நல்ல மனுஷையா. போறவங்களுக்கு இல்லங்காத அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளல், ஒரு கர்த்தா. அப்பேற்பட்ட மனுஷன் செத்துட்டாரு. வா, நடைய பார்க்க வேணாம், வழிய பார்க்க வேணாம், வா, உடனே நம்ம போவோம்.
எப்பா, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போக கூடாது.
ஏன் போக கூடாது?
நம்ம சித்தன் டிவி பயண வேலையை ஆச்சுக்கிட்டு மூணு பேரும் போய் வேப்பூர்ல ஒரு பெரிய தண்டபாலை கட்டிக்கிட்டு போய் பார்த்துட்டு வரலாம்.
அப்படியா?
யாரா வீணா போன கூதி போன அவர் செத்தா போனாரு, அவர் சாவுல. அவருக்கு வரத்த தவத்தினாலையும் ஒரு பொண்ணு ஒண்ணு பிறந்திருக்கு.
செத்துட்டாளோ? ஏன் செத்தா? அவதான் அந்த நாட்டினுடைய இளவரசி. அவளுக்கு அவருக்கு முன்னால் அந்த நாட்டை ஆளக்கூடியவள். ஆனா அவளும் செத்து விட்டாரு, அவரும் செத்து விட்டா, அவளும் செத்து விட்டா அந்த நாட்டை ஆடுறது எப்படி? சட்ட சிக்கல் வரும். அந்த நாட்டை எப்படி ஆள முடியும்?
ஏம்மா கவிதா, ஒரு பத்து பேர்த்த கூட்டுக்குமா?
நம்ம யாரையும் கஷ்டப்படக்கூடாது.
நான் எதுக்கு கூப்பிடணும்? நீனே கூப்பிட்டு.
இல்ல, இவன் சொல்றானே, இவன் ஏய்வு வச்சவன், இவன் இவன் தான் சாவ சொன்னவன், ஏய்வு வச்சவன் தான் கொண்டு எல்லாம் செலவு பார்த்து கொண்டு வைக்கிறவன் அண்ணே, அவரு சாவுல இருந்தாலும் கூட என்ன சொல்றீங்கப்பா?
அவ செத்துட்டாளான்னு கேட்டேன்.
அது சாவுல. அந்த பொண்ணு ஒரு விரதம் நடத்திருக்கு.
என்ன விரதம்? வெள்ளிக்கிழமை விரதமா, சனிக்கிழமை விரதமா, ஞாயிற்றுக்கிழமை விரதமா, செவ்வாய்க்கிழமை விரதமா?
வெள்ளிக்கிழமை இருக்கு.
வெள்ளிக்கிழமை முருகனுக்கு, மாயவனுக்கு, ஞாயிற்றுக்கிழமை தையல் நாடகி, மாரியாய்க்கு,
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை குண்டு வடிச்ச கூத்தேற. இதுக்கு பிறகு விரதம்.
என்ன?
காலை ஏஞ்ச உடனே பத்து வாரம் போய் சாப்பிட்டு போதா வரைக்கும் ஊரை சுத்தி விட்டு சீட்டு கட்டி ஆடி விட்டு அப்புறம் ஒரு கட்டிங்க குடிச்சு விட்டு அப்புறம் வந்து விரதம் பண்றானே, அதுக்கு பிறகு விரதம் விரதம் இல்ல.
சாப்பிட்டு எதுக்கு இல்ல? அப்படி என்ன விரதம் எடுத்திருக்கார்?
அப்படி கேளு. ஆறு காலம் பொறுத்து ஆகாச மந்தம்ல இருக்க வேண்டும், அதுல கல்முடா பெருக்க வேண்டும், பொறியோடு சுகாதாரம் நாட்ட வேண்டும், நாட்டி கொசை ஒரு சுகாதாரம் அமர்த்த வேண்டும்.
இருக்க வேண்டும், பெருக்க வேண்டும், கட்ட வேண்டும், ஆ அமர்த்த வேண்டும், ஆ
அது முன்னும் சொல்ல பெண் சொல்ல இருக்கணும். அப்படி இருந்தால் கடவுளாக தைரியேஸ்வரன் வந்து தங்க தாம்பாளத்துல தெய்வீக புஷ்மாலை எடுத்துக்கிட்டு அந்த சுயமரத்து மேல ஏறி
நினைந்து ஆ ஆ நாடகம் போற என்ன தவறு செய்தால் ஏன் நானுங்கணும்? திருடி விட்டாளா, அவசரப்பட்டாளா? நானுங்க போடா.
இதுக்காடா சொன்னான். ஆனா ஒண்டியா பொறுத்தாலும் பொறுக்கலாம், ஆனா நொண்டியா பொறுக்கக்கூடாது.
அப்படியா?
எப்படி அந்த பொண்ணு திருடவுள்ள அவசரம் போல இருந்தாலும் கூட அதை யாரு கழுத்த வந்தாலும் கூட அந்த ஒரு மாலை சொல்லிட்டு இருந்தனா யாரு கழுத்த வந்தாலும் ஒரு கழுத்த விடும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
எப்படி என்றால், அவளுக்கா தேவை ஒரு கணவன். அப்பேற்பட்ட சபையிலே ஏராளமான பேர் வந்திருப்பாங்க.
ஆ ஆ
அவளுக்கு தேவை ஒரு கணவன். அவ ஒரு மாலை எடுத்து திகதீசனை நினைந்து சுயமரத்து மேல ஏறி ஈஸ்வரனை நினைந்து இந்த மாலையை வீசி எறிவார்.
ஆ நினைந்து
அந்த மாலை யார் கழுத்தில் விழுந்தாலும் ஒருவன் கழுத்தில் தானே விழும்.
விழுந்தாலும் விழும்
அந்த ஒருவனை போக பாக்கி அனைவர்களும் அவனை ஊம்ப போறானா ஊம்ப போறானா.
போக. எவ்வளவு பொருத்தமா ஏணி வச்சு ஒசுக மெத்த வீட்டு மேல ஏறுற மாதிரி எவ்வளவு அழகா பேசி எப்படி கொண்டு போறான் பாரு. நானும் தான் போறேன்.
கண்டிப்பா.
அப்ப நம்மளையும் உம்பளை வந்தாங்கிறான். நல்ல வண்டிருந்து பேசணும், கெட்ட வண்டின்னு பேசக்கூடாது. எப்படின்னா சரி தடமஞ்சு பேசணும், கொலை மஞ்சு பொண்ணை விடுறான்னா உங்களுக்கு ஓ எனக்கா?
நோய் நோய் வாண்ணா அவனுக்கு விழுண்ணா. ஆ
இல்லை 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 அண்ணே, நான் தூங்கியேன்னு சொன்னா சொல்லு பேச்சு கேட்காத முகத்துலையும், வாங்கின கடன் கொடுக்காத முகத்துலையும், குடிகார பய முகத்துல மூச்சு உட்காந்துருவேன்.
ஓ ஆ ஆ மோதிரியும் ஆஹா ஆ ஆ ஆமா ஆமா ஆ
இருந்தாலும் கூட அதாவது மனுஷனுக்கு பொறாமைங்கிறதுக்கு பத்தியா அது அவனே அழிக்கும். இருந்தாலும் இந்த என் கயிற்று வேணும்னு சொன்னீங்களே, அது எப்படி விழும்?
ஆமா. அட ஏன்ன போன இங்க இருந்து போறோம்.
ஆ
மாலை வேடிக்கை பார்க்க போகக்கூடிய நேரத்துல அங்க யார் யார் வந்திருக்காங்க?
ஆ ஆ எல்லாம் வருவாங்க.
ராஜாதிபதிகள் எல்லாம் வந்திருப்பாங்க, நிறைய பேர்.
ஆமா.
ஆனா வெள்ளை சட்டை, கோட்டு, சூட்டு எல்லாம் போட்டு வருவான்.
ஆ ஆ
அதுல என்ன பண்ணுவான் தெரியுமா? ஒரு நூறு ரூபாயோ ஒரு ஐநூறு ரூபாயோ ஒரு நோட்டை மின்ச மேசட்டை பையில வச்சுட்டு வருவான்.
ஆ
நல்லா வெளியே தெரியுற மாதிரி.
பெரும் பயலுக்கு படம்னா நான் தெரியாது, எடுத்து அப்படியே வச்சு சொருகிட்டு
ஆமா, வீட்டுல இல்ல இல்ல வீட்டுல வழி இருக்கா இருக்கா தெரியாது.
ஆ
ஆனா வெளியே போகல பந்தாவா போவான்.
ஆ
அந்த பணத்தை வச்சுட்டு வெளியே வருவான். நீ இங்க இருந்து போவ, அவன் போட்டிருக்க சட்டை தெரியுதோ இல்லையோ, அவன் ஆளு தெரியறானா இல்லையோ, அவன் வச்சிருக்க கூடிய பணம் உனக்கு கண்ணுக்கு தெரியும். இங்க இருந்து ஓடுவ, நைஸா ஓடி அப்படியே அந்த கையை அவன் பாக்கெட்ல அப்படியே இப்படி கையை விடுவ.
ஆ ஆ ஆ நான் பிட்பாட்டுக்காரன் பரவாயில்ல.
விட்ட உடனே உன்னை இப்படி பிடிப்பான். ஆமா, என்ன புடிச்சு அப்படியே கீழே குனிய வச்சு மக்கு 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 மக்குன்னு செருப்பால ரெண்டு விழும்.
ஆ ஏய் இதுக்கான அந்த ஊக்கையும் ஊக்கான ஊத்துக்கண்ணா.
அப்புறம் என்ன அப்புறம்
சி நெல்ல வந்துட்டு பேசணும், தடமஞ்சு நடக்கணும், கொலை மஞ்சு பொண்ணை விடுறான்னா. ஆமா, இப்ப இவன்கிட்ட கோச்சிட்டு போறதுல நமக்கு ஒன்றும் புண்ணியம் இல்லை. எப்படி என்ன சொல்லணும் கூட காலையில ஏரி கரையில தான் நீ கேட்கணும், என்ன இப்ப கேட்க முடியாது சரியா?
சரி போமா.
என்ன முடு என்ன முடு.
அது பேசாம கூத்து பார்க்கணும்.
ஆ.
ஆமா, நம்ம போடணும் பயமாச்சு பையன் இப்ப விசாரிச்சானே. ரைட்டு, இப்போ ஒண்ணும் இல்லை. நம்ம போடணும் பயமாச்சு விசாரிச்சு விட்டான். இவனுக்கு ஒத்த காலும் ஒத்த கையும் மடிக்க வேண்டிய காரணம் என்ன? ஒரு யோசனை. அம்பட்டவங்க பின்னா மஷின் மட்டும்தான் வரும். என் சௌரியா என் வீட்டு முன்னால ஒரு மாதுளை மரம் வச்சேன் அப்படின்னு சொன்னேன்.
நீ இது ஏன்
உன் காயாத்து போய் நானா ஊருக்க போட்டுக்கிட்டா நீ கோவிச்சுக்காதா?
நான் நான் எதுக்கு முன்னால வந்து உக்காந்தேன்னு தெரியல.
சரி சரி, உனக்கு எனக்கு நீண்ட நாள் காலத்து வரும். ஆமா, இன்னொரு வாசனை. இவன் வீடு மெயின் ரோடு ரோட்ல இருந்திருக்குமா? என் வீடு கண்டபூசில Salem bypass main road, tea பொடி பஸ் ஸ்டாப் மெயின் ரோட்ல இருக்கேன். கரும்பு ஏற்றி போன ட்ரக்கு மேலே ஏறி இருக்குமா? ஓ, மேலே ஏறி இருந்தாக்கா இந்த பக்கமா போயிருக்கணும். இதே இப்படி போயிருக்க. சரி, ஒரு வாயாசனை. இவன் ஆயா கருப்பமா இருக்கும்ல, கிராமத்துல மட்டும் போகலாம். அப்படி கிராமத்துல மட்டும் இருந்தா உதறி ஓலா இருக்கணும், காது மூலியா இருக்கணும். ஏன் இப்படி போயிருக்கு? சரி, ஏன் அந்த சந்தேகம் நமக்கு பண்ணிக்கிட்டா கேட்டுட்டு தான் போடுமே. வக்கால நம்ம நேர் நேரா போய் மோதுற ஆளு. என்ன இது? கலியபெருமா கோயிலுக்கு பசை கட்டுற மத்தாட்டம், இது கோயம்பு செட்டில் போட்டு பருப்பு கட்டுற மத்தாட்டம். வச்சுக்கிட்டு தத்தி தா போய் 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 என்ன ஊத்த போறீங்க.
நான் கள்ளன் என்று பேர் படைத்தேன்.
ஆழ்ந்தாரா
இது என்ன எந்த உள்ளத்தில் சீத்தம்மாகின்று தன்னை மாறாதேனே.
உள்ளத்தில்
ஐயா உள்ளத்தில் சித்தமாகின்று
தன்னை
என் ஜாதியோ கள்ளச்சாதி.
கள்ளசாதினாக்கா இந்த வித்தாசல ரெண்டு குத்துக்கல்ல சேயக்கல்ல ராமக்கல்ல இந்த கல்லாம் பார்த்துருக்கேன். உன் சாதி கள்ள சாதின்னா
நீ திங்கிறதுலே போறியா? கள்ளச்சாதி என்றால் என் தொழிலோ திருட்டு தொழில்.
ஆமா, எங்க பூந்து திருன்னா இப்படி குண்டக்கா மண்டக்கன்னு வேலை விட்டுருக்கானுவா.
சாமானியபுர பட்டணத்திலே சத்ருசேனன் அரண்மனையிலே கள்ளமிட்டு களவாடினேன். அவன் தான் இந்த சத்ருசேனன் தான் இந்த கையும் காலையும் அறுத்தான்.
அவ ஒரு முட்டா பையடா.
ஏன்னா
இன்னும் ஒத்த காலம் ஒத்த கையை விட்டு வச்சிருக்கான் பாரு. நானாண்டா ரெண்டு கால் ரெண்டு கையும் உக்கால அப்படி வெட்டிக்கிட்டே விடுவேன்.
அண்ணன் மகாராஜனாரு.
ஆஹ் அண்ணா, நீ அப்ப திருட்டு பையா, நீ என் கூட வரக்கூடாது.
அண்ணாய் அண்ணாய், எனக்கு ரெண்டு கையும் ரெண்டு காலும் இருந்தது.
ஓ ஆ
அப்ப நான் திருடுனேன்.
ஆ
இப்போ ஒரு கை ஒரு கால் தானே இருக்கு, நான் திருடுவேனா?
ஆ யோக்கியனுக்கு ஒரு வை, அயோக்கியனுக்கு பல வை. அதாவது பட்டம் இருக்குமா குற்றம் வைக்கணும். எப்படி குற்றம் பண்ண பொண்ணு என்ன பண்ணும்? உரத்துல உட்காராது. அது மாதிரி.
இப்போ உனக்கு பயமா இருக்கு, சரி நீ போ.
ம் ஆமா.
இவர் உள்ளூர் ஜானங்களுடன் அவர் கூடிய அவரே உள்ளூர் ஜாலங்களுடன் அவர் கூடிய அவர் ஒத்தாசையாருண்டி போனா.
யார் நீ?
நான் தானா?
நான் தானாக்கா என் என் பொண்டாட்டி தாலி எடுத்து கொடுத்தோம்னா.
ஆனா இல்லன்னா திரும்பி பாருண்ணா.
ஓ தெரியலையே.
நல்லா திரும்பி பாரு.
யாரு?
உன் கூட வந்த ஆளு தானா? நான் நொண்டி தானா?
இல்லை அடையா கூட்டியா வயப்பறிச்சு கிடக்குறான் பத்தியா?
வாண்ணா வாண்ணா அங்க பாக்குறேன். இங்க வாண்ணா.
நீ எப்படா வந்த?
உன் பின்னாலே வந்துட்டேன் பாரு.
ரெண்டு காலம் டே காரணம், ஒத்த காலம் ஒத்தே காரணம், சரி சமசம் போட்ட மாட்டுக்க.
டேய், நீ சொல்ற நான் திருடுவேன்னு உனக்கு பயம் இருக்கு.
ஓ
நான் நிச்சயமா திருட மாட்டேனா? நீ பயப்படவே வேணாம்.
பாருங்கண்டா,
நான் நிச்சயமா சொல்றேன், என் பேச்ச நம்பு.
சரிண்ணா. அப்படியா இருந்தாக்கா பொய் பித்தலாட்டமே இருக்காது.
இருக்காது நிச்சயமா உனக்கு நம்பிக்கை வேணுமா?
ஆமா.
என்னது?
சத்தியம் பண்ணுறங்கிறியா?
அப்பதான் நீட்டணும் உன் கோலை. அவர் சத்தியமா நான் இனிமே திருடவே மாட்டேன்.
திருடவே மாட்டேன்னு சொல்லாத.
ஆமாண்ணா.
சத்தியமா, அதாவது பொய் சொல்ல மாட்டேன், உண்மையை பேசுவேன்னு சொன்னா போதும். சரி புறப்படுங்க.
அண்ணா உண்மையை பேசி சொன்னாலும் சரிதான், நீ பொய் பேசி சொன்னாலும் சரிதான்.
ஆ தலைவா இல்லை
திருட்டு வீட்டுக்கு போனாலும் திருட்டு பேய் நிற்கும் பாருங்க சில ஒரு சில பேத்துக்கு.
ஆ நிக்காது.
அப்படி போமா?
ஆ
இவர் சங்கரனை தியானம் செய்தார்.
ராஜா ராஜா
இவர் சங்கரனை தியானம் செய்தார்.
சங்கரனே தானா செய்தார். சபையில் சபையில்
அவர் சபையில் இருந்தவரை தன்னை நோக்கி இவர் பார்த்தார். சபையில் இருந்தவரை அதோ சென்டர்ல நிக்கிறார் பார், பளபள பளபளன்னு.
ஆ
ஓமுனி சம்முனி வளர்ந்த சடாமுனி அண்டருக்கு ராயமுனி அடங்கா தேவர்முனி அப்படியே பளபளா பளபளன்னு கரமண முத்தையா நிற்கிறார் பார்.
ஆ ஆ
அது போல நிக்கிறார் பார். அவர் யாரு?
அவர்தாங்க. எவருங்க?
ஓ
இம்மா இருந்தாலும் கூட அதை இம்மான வீட்டுல வச்சுட்டு அந்த நினைப்பிலேயே வாழ்ந்தவர் அவர் மட்டும்தான்.
ம் ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லதுதான்.
சிங்கப்பூர்லாம் போனாருங்க. ஏழாம்ப எல்லாம் கச்சிதமா நான் கரெக்ட் பண்ணி தான்ப்பா இருக்கேன் அப்படிம்பாரு.
ஆ ஆ ஆ
இங்க வந்து விட்டு விடுவாரு.
கரெக்டாக தான் இருப்பார்.
இருந்தாலும் வேற என்ன கூட சொன்ன முளைக்கணும். நான் பலமுறை ஆட்டக்காரன் இருந்தாலும் சொல் சொல்ல இல்லாம பின்னி ஒண்ணு சேர்த்து பேசணும், பின்னி ஒண்ணு சேர்த்து பாடணும்.
ஆ ஆ
அவர் தாங்க இந்த விருதப்பட்டினம் ஆளக்கூடிய சத்துக்கார மகாராஜா, பொண்ணுக்கு அப்பா.
ஆ எனக்கு இப்போ ஒரு சந்தேகம்.
என்ன?
நோய் அவள்
ஓ சந்தேகப்பட்டா அந்த குடும்பம் நாசம்தான்.
அட இல்லண்ணா, சந்தேகப்பட்டு மனசுலயே வச்சுக்கிட்டு சண்டை பிடிச்சிட்டு அடிச்சுட்டு கிடக்கிறத விட அந்த சந்தேகத்தை பேசி நிவர்த்தி பண்ணா மனசுல இருக்கிற பாரமும் குறையும், சிக்கல் வராது.
சரி சத்தியவல்னா நீ கேட்டுக்க.
ஆமா.
ஏண்ணா?
என்ன ஒத்த காலம் ஒத்த ஒத்த வச்சிருக்கான் பாரு.
ஆஹா ஆ அண்ணா வேணாம் வேணாம், உன் கொட்டையை பிடிக்கிறேண்ணா.
இருந்தாலும் கூட அவன் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஐயோ இப்ப இழப்பு நேரம் இப்ப பிடிக்காத உசிறு போட்டோம்.
ஐயோ ஆனா இங்க வாண்ணா, வேண்டாம், அங்க போக வேண்டாம். நம்ம எப்படி இருக்கோம்? இவர் அங்க போக ஆகாதென்று மான எண்ணி
ரெண்டு.
தானியன் செயல் ஆகும் என்று ஒரு புறம் அண்டி இருந்தாரே. அவர் ஆகும் என்று ஒரு புறம், ஆகும் என்று ஒரு புறம். நம்ம அங்க போக வேண்டாம்.
ஆ
ஏன்னா கூட்டம் கும்பலாக இருக்கிறது. எனக்கா ஒரு கை கால் இல்லை. ஏன்னா ஒரு கூட்டத்துக்கு போனா எப்படி அங்க பிரச்சனை வரும்? கும்பலா இருப்பாங்க, எல்லாம் ஏந்திரிச்சு ஓடுவாங்க. என்னால ஓட முடியுமா? முடியாது.
ஆ
என்னை போட்டு என் மேல ஏறி எல்லாம் போயிடுவாங்க. அதனால இந்த வேப்ப மரத்தடியிலே நான் படுத்திருக்கேன். மாற வேடிக்கை முடிஞ்ச உடனே நான் தூங்கிவிட்டா என்னை போட்டு போயிடு. முழிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்படியே ரெண்டி ரெண்டி என்னை எழுப்பிடுண்ணா, நான் வந்துடுறேன்.
பயப்பட என்ன, நான் ஆச்சு போறேன்.
ஆமாண்ணா, உன்னை நம்புறேண்ணா.
நீ நம்புடா, நான் உன்னை கெம்புறேன்.
ஆமாண்ணா, சரி பாய போடுங்க.
அண்டையா இருக்கும் போது
ஆமா மகளே.
எரிந்திருக்கிறான் ஐயா தந்தையே.
உன் இஷ்ட பிரகாரம்.
அம்மா மாறு ஆகாமாளி தாயே அம்மா மாறி மகா மாறி பாரிகளை ஒத்தும் மாய உதாரிணிய நம்மண்ணி மாய உதாரிணியம் தமங்காதயா கவீர சமாய் பாடுங்க உதவராமல் காரம் நம்மண்ணி உதவராமல் காரும் தன்னாதி முன் வந்த மண்ணி தெலச்சிப்பா தன்னாதி முன் வந்து மண்ணி திலச்சிப்பா மலகோதரியே ஏ நம்மண்ணே மயங்கோதரியம் அந்த வித்தகிரி நகர் மணிமுத்தா நதியோரம், வித்தகிரி நகர் மணிமுத்தா நதியோரம் முகம் பாருங்க. ஏனம்மணி முகம் பாரியம் பத்து அடி சித்தங்காலங்கம் பவித்து கண்பாரா ஏனம்மணி பவித்து கண்பாரம். அந்த காத்தலிங்கமும் காத்தாராயணம், காத்தலிங்கமும் காத்தவராயணம் பாடுங்க விமானம். ஏனம்மணி பாடுங்க விமானம். அம்மா மாறி மூகம் பாடி தாயம்.
அம்மா மகளே,
ஐயா தந்தையே,
இதுல ஓடிவிடாரா? அம்மா மகளே, உன் இஷ்ட பிரகாரம் இது ஐம்பத்தி ஆயிரத்தி ராஜாபதி வந்திருக்காங்க.
தந்தையே,
எங்களுக்கு பங்க வராமல் பாதுகாத்து எப்படி நாங்கள் வர வாங்கணுமோ என் மகாராஜா வாங்கிய வரம் நிறைவேற வேண்டும். இந்த சந்தோஷமா போயிட்டு மகராஜா நீ பதினாறு பேருக்கு நீ பெருவாழ்வா இருந்திருப்புமா. போயிட்டு வாமா, சந்தோஷமா போயிட்டு வாமா.
பதினையும் வந்து சேர்ந்து பதினையும் வந்து சேர்ந்து இந்த மன்னவர் முகத்தை எல்லாம் இதமுடன் பார்த்து நன்ற ஏறிய படிகள் தாண்டி கனல் விழி உடைய மாதா தன் கணவனை எறியதாலே அந்த பரமனை நோக்கி அவள் பாவையும் சருண செய்த.
சிவ சிவ சங்கரா திருசூலிய பாலா
திரு
பவமனாயிட்ட பரிபூரண தாயணம் யாரவா பரணே.